இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆட்டோ ஃப்ரண்ட்டு வின்ஸ்கிரீன் பற்றி தாங்க. புதுசு வாங்கினா என்ன பண்ணணும், லோக்கல் வாங்கலாமா, மீடியம் குவாலிட்டி வாங்கலாமா, ஹை குவாலிட்டி வாங்கலாமா, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நீங்கள் வின்ஸ்கிரீன் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பணம் நஷ்டமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வீடியோவில் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த லோ குவாலிட்டி வின்ஸ்கிரீன், அதாவது லோ குவாலிட்டி வின்ஸ்கிரீனாக ஸ்டார்டிங் ப்ரைஸ் விலை கம்மியான விலை உள்ளது. ஸ்டார்டிங் என்ன எவ்வளோ கம்மியாக இருக்கும் அந்த ரேட்டு. அந்த வின்ஸ்கிரீன் வாங்கினா என்னென்ன ப்ராப்ளம் வரும் அதுதாங்க பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து பஜாஜ் ஆட்டோவில் நடுவில் கண்ணாடி இருக்கும், ரெண்டு சைடு வந்து மைக்கா இருக்கும். பழைய மாடலில் வந்து மைக்கா வரும். அதுக்கப்புறம் கம்பர்ட்டு மாடலில் வந்து கண்ணாடி கொடுத்துருப்பாங்க. அது கண்ணாடியாக இருந்தாலும் சரி, மைக்காக இருந்தாலும் சரி, ரெண்டு சைட்லேயே வந்து அந்த கண்ணாடி மாட்டம் அந்த பீடிங் இருக்கும் பாருங்கள் சைடு, அது கரெக்டாக வந்து லோக்கல் போட்டால் அந்த வின்ஸ்கிரீன் வந்து உள்ளே லாக் ஆகாது. அந்த பீடிங் வந்து வெளியவே இருக்கும், கரெக்டாக செட் ஆகாது. First complaint. ரெண்டாவது கம்ப்ளைண்ட்டு, இப்போ இந்த வின்ஸ்கிரீனில் மாட்டோம் பாருங்கள், வண்டியில் அந்த சேஸில் மாட்டுவோம் போல்ட்டு 8 போல்ட்டு 9 போல்ட்டு வரும். அந்த போல்ட்டு வந்து போல்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டு வருது. சில ரொம்ப லோக்கலான, அதாவது லோ குவாலிட்டி வின்ஸ்கிரீனில், அதை எல்லாமே நம்ம சொல்ல முடியாது, சில லோக்கல் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வருது. அந்த ஹோல்ஸே செட் ஆகாது. இதில் ஹோல்ஸ் ஒரு வித்தியாசமாக, அதை ஒரிஜினல் அந்த பாடியில் இருக்க ஹோல்ஸுக்கும் அதுக்கும் வந்து டிஃப்ரெண்ட் வருது. நீங்கள் வந்து மாட்டும் போது அந்த 8 9 ஹோல்ஸ்லேயும் வந்து நீங்கள் திருப்பி ஒரு புதுசாக ஒரு ஹோல்ஸ் போடுற மாதிரி வரும், ரொம்ப லோக்கல் போட்டிங்கன்னா. ரெண்டாவது கம்ப்ளைண்ட் இது. மூணாவது கம்ப்ளைண்ட் வந்து, அதாவது நீங்கள் வண்டி வின்ஸ்கிரீன் வாங்கும்போது அந்த நீங்கள் வைபர் மோட்டர் இருக்குது பாருங்கள், அதில் வந்து அந்த ஹோல்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் வரும், சின்னதாக வரும், பெருசாக வரும். நீங்கள் வாங்கும்போது அது சின்னதாக உங்கள் மோட்டருக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கிங்க. நாலாவது கம்ப்ளைண்ட்டு, அந்த பெயிண்ட் இருக்க பாருங்கள், அது எல்லோவாக இருந்தாலும் சரி பிளாக்காக இருந்தாலும் சரி, அந்த பெயிண்ட்டு வந்து அப்படியே உறிஞ்சி வந்தது. ஒரு 6 மாதம் 7 மாதம்னா அங்கங்கே உறிஞ்சி வந்தது. அடுத்த கம்ப்ளைண்ட் வந்து அஞ்சாவது கம்ப்ளைண்ட்டு வந்து அங்கங்கே கொஞ்சம் கிராக் ஆகிற மாதிரி வருது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வின்ஸ்கிரீன் வாங்குறீங்கன்னா இந்த 1300 ரூவா விலை வந்து 1200 1300 ரூவா வரும். ரொம்ப மட்டமான ரேட்டு. தயவு செய்து அந்த ரொம்ப மட்டமான ரேட்டு போட்டு அந்த வாங்கிடாதீங்க. வின்ஸ்கிரீன் வாங்குனீங்கன்னா கம்பெனி இது வாங்கிடுங்க, மேக்ஸிமம் கம்பெனி வாங்கிடுங்க, இல்லை வந்து மீடியம் குவாலிட்டி வாங்கிடுங்க. லோ குவாலிட்டி மட்டும் வாங்கிடாதீங்க. நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி நான் சொன்ன கம்ப்ளைண்ட்லாம் வந்து கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கிங்க. வண்டியில் மாட்டாதீங்க. உடனே நீங்கள் வந்து பெயிண்ட் அடிக்கிற மாதிரி எஃப்சி பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நேராக வின்ஸ்கிரீன் வாங்கிட்டு பெயிண்ட் ஷாப்பில் குத்துருவீங்க. அவங்க பெயிண்ட் வச்சு மாட்டுவாங்க. மாட்டும் போது உங்களுக்கு தான் டபுள் வேலையாகிடும்.